நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் அவர் ஆர்ட் டைரக்டர் நினச்சிட்டு இருந்தேன். ஒரு வாட்டி அவர் கூப்பிட்டு செட்டு சூப்பராக இருக்குன்னு வேறு சொல்லி அவர் தேங்க்லாம் பண்ணார். எம்புட்டு இருக்கிற ஆசை வந்து பாவம் அந்த ஒரு பெரிய மன்சூர் என்ன சொன்னாங்க, அந்த ஒரு தண்ணி ஊற்றி அதில் உட்கார வச்சிட்டோம் அப்படின்னு. அவங்களுக்கு தெரியாது அந்த அதை பார்க்கறதுக்கு எவ்வளோ கூட்டம் வந்து தெரியுமா? நான் அந்த Song எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டோம். என்னோட இன்னொரு படத்தோட கேமராமேன்லாம் கிளம்பி வந்துட்டார். ஏன்னா சாரும் கட்டு சொல்ல மாட்டார், ஆளாளுக்கு ஒரு பஞ்ச் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சூரியன் ஒன்று சொல்லுவார், அதை கவுண்டர் பண்ணதுக்கு யோகி பாபு ஒன்று சொல்லுவாப்புல. மன்சூர் சார் வர பாதி நேரம் அருவாளோடய வருவார். அது டம்மி அருவாள் வந்து உடச்சு போட்டார். இல்லை ஒரிஜினல் அருவாள் கொடுங்கடா, இவனுங்க ஆளாளுக்கு ஒன்று பேசுகிறானுங்க, நான் வெட்டாம விட மாட்டேன்னு அவர் அந்த கேரக்டராகவே இருந்தார். வந்திருக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் இந்த சரவணனுக்கு பயமையினோட படக்குழுவினருக்கும் வணக்கம். ரொம்ப நேரம் பேச விரும்பலை, ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இன்னொன்று பேச வேண்டியது எல்லாமே எல்லாருமே பேசிட்டாங்க. நிறைய பேருக்கு பேசுனதுக்கு பதில் சொல்லணும்னு நினச்சேன், அதெல்லாம் மறந்துட்டேன். ஏன்னா அவ்வளோ பேர் பேசிக்கிட்டே இருக்காங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க. ஃபஸ்ட்டு வராத ரெண்டு பேருக்கு நன்றி சொல்லணும். கேமராமேன் வெங்கடேஷ் சார், அவர் தென்காசியில் வந்து ஷூட்டில் இருக்கார். சதுரங்க வேட்டை பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் போன படம் சாரோட படம் பேட்ச் ஒர்க் பண்ணியிருந்தாருன்னு நினைக்கிறேன். இந்த படம் அவருக்கு வந்து ஒரு முக்கியமான படம். ஒரு கமர்ஷியலாக ஃபைட்டு, சாங்கு இந்த மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காரு. அவர் ஷூட் பண்ணும்போது கூட எனக்கு அவர் நம்பிக்கை கிடையாது. இந்த Song வந்து பார்த்திங்கன்னா எம்பூட்டருக்கு ஆசை வந்து 2 days தான் ஷூட் பண்ணோம். பிருந்தா மாஸ்டர் thank பண்ணோம், அவங்க தான் கோரியோகிராஃப் பண்ணியிருந்தாங்க. எடுக்கும்போது நானும் ரஜினாவும் என்னமோ எடுக்கிறாரு, எங்கெங்கேயோ வைக்கிறாரு லைட்டு, இது நல்லா வருமானு தெரில அப்படின்ற ஒரு பயம் இருந்துச்சு எனக்கு பிருந்தா மாஸ்டருக்கும். ஆனால் அதுக்கப்புறமா அவர் எங்களுக்கு அதை டிஐ பண்ணி போட்டி காட்டினதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். படம் ஃபுல்லாகவே அப்படி தான். லாலா கடசாந்தி வந்து 3 நாள் ஷூட் பண்ணோம், தினேஷ் மாஸ்டர். ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா அவ்வளோ கலர்ஃபுல்லாக. அதுக்கு வந்து நான் வந்து வெங்கடேஷ் சாருக்கு ஃபஸ்ட் thank பண்ணோம். அண்டு யோகி பாபு அவரால் இன்றைக்கி வர முடியல, அவர் அவுட்டோர் ஷூட்டில் இருக்கார். இந்த படத்தில் ஃபஸ்ட் டைம் அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறேன். சூரியனை வந்து இந்த படத்தில் என்னோட வில்லன் அகெயின்ஸ்டாக இருப்பார் எல்லாமே. ஸோ ஃபஸ்ட் ஹாஃபில் த்ரூ அவுட்டாக என்னோடய ஃப்ரெண்டாக வந்து ட்ராவல் பண்ணுறது வந்து யோகி பாபு தான். அவரோட காமெடியும் இந்த படத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸு. அப்புறம் முல்லை, கோதண்டம், குரேஷி, அப்புறம் இங்கே பேசாமல் ஸ்டேஜில் இடம் இல்லாமல் கீழே உட்கார வச்சுருக்கோம் நிறைய பேர். அவங்க படத்தில் பணியாற்றியிருக்காங்க. என்னோட பார்த்த சின்ன வயசு கேரக்டர் ஒரு பையன் பண்ணியிருக்காப்புல. அப்புறம் ரெஜினாவோட சைல்ட்ஹுட் கேரக்டர் பண்ணியிருக்காப்புல. அப்புறம் ரெஜினாவோட பிரதர், எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. இப்போது ஸ்டேஜுக்கு வருவோம். ரவி மரியாண்ண ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸோடு ஒர்க் பண்ணதெல்லாம் எப்போவுமே வந்து அப்ரிஷியேட் பண்ணிகிட்டே இருப்பார். ஸோ ரொம்ப thank you.
ராஜசேகர் சார், சின்ன வயசில் நாங்களாம் உங்களை பார்த்து சினிமா உங்களுடைய சினிமாக்கள் பார்த்து வளர்ந்தவங்க. உங்களோட ஒர்க் பண்ணது எனக்கு வந்து பெரிய ஒரு கொடுப்பினை. ஜிஎம் குமார் சார், அவர் சொன்னார், நானே போய் வந்து வணக்கம் சொன்னேன், ஹலோ சொன்னேன்னு சொன்னேன். அது வந்து அவ்வளோ க்ரௌடாக இருந்தது சார், நீங்கள் என்ன கவனிக்காமல் போயிட்டீங்க, அதனால நான் வந்து உங்ககிட்ட சொன்னேன். அப்புறம் சார் வந்து லிவிங்ஸ்டன் சார் வந்து ஃபஸ்ட் டே வந்து சொன்னார், இது மாதிரி நான் உங்கள் ஃபேன் சார் அப்படின்னாரு. நான் சொன்னேன், சார் நான் உங்கள் ஃபேன் சார், சுந்தர புருஷன் படம் வந்து 2-3 வாட்டி தேட்டரில் போய் நான் பார்த்துருக்கேன். ஸோ ரொம்ப thank you sir. Yugabharathi என்ன இந்த ஸ்பெஷலான லிரிக்ஸ் கொடுத்ததுக்கு, லாலா கடை சாந்தி, அப்புறம் வந்து சில லிரிக்ஸ் நான் கூட உங்க கூட டவுட் கேட்டேன், நீங்கள் நல்லா விளக்கம் கொடுத்துருந்தீங்க, அது இங்கே சொல்ல முடியாது, அதுக்கு நன்றி. 2 பாடல் பெரிய ஹிட்டு கொடுத்ததுக்கு நன்றி. சிருஷ்டி என்ன சொன்னாலும் நம்புவாங்க, நல்ல ஆர்டிஸ்ட்டு. நாங்கள் கொச்சினில் போய் ஒரு Song, கொச்சின்லேருந்து ட்ராவல் பண்ணி ஒரு Song எடுத்தோம். அந்த ஜோறு ஜோறு சாங்கு, அது அவங்க எங்கள் கூட டான்ஸ் ஆடி இருக்காங்க. கேரவேன் கூட கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு இப்போ அந்த எழில் சார் வந்து இல்லை சார் பட்ஜெட்டில் கேரவேன் இல்லை அப்படின்ட்டு சார் சார் எனக்கு ஓகே சார், ஹீரோயின் வராங்க சார், இல்லை சார் சிருஷ்டிட்ட சொல்லியாச்சு சார் அப்படின்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு பயங்கரமாக கோஆப்ரேட் பண்ணி அந்த Song நல்லா வந்திருக்கு. Main reason Srushti. And ரெஜினாவும் சாம்ஸ் ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க, என்ன பேசிகிட்டு இருக்காங்க? ஓ லேட் ஆகிடுச்சா உங்களுக்கு? ஓகே முடிச்சிடுறேன். Thank you Regina. பயங்கரம். அதான் ஃபஸ்ட்டு டே எழில் சார் வந்து எதுவுமே சொல்லித்தர மாட்டார். இதுதான் சீனு போங்க நடிச்சிருங்க அப்படின்ட்டுவார். எனக்கு ஃபஸ்ட்டு டே தான் வந்து பயங்கரம் பதட்டம் ஆயிடுச்சு. நானும் சூரியனை முல்லை கோதண்டம் இந்த ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற மாதிரி ஒரு சீன் பேப்பர் கொடுத்துட்டு இருந்தாங்க, கேமரா வச்சு போய் நடிங்க அப்படின்ட்டாரு. நான் என்ன சூரியன் போய் கேட்டேன், என்னங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு, என்ன பண்ணுறோம் கரெக்டாக பண்ணுறோம்னா, அப்படி தான் வாங்க வாங்க போங்க பார்ப்போம்னா ஆக்ஷன் மட்டும்தான் சொல்லுவார், கட்டு சொல்ல மாட்டார், நம்மளே புரிஞ்சுக்கணும் கட்டு அப்படின்னு. நிறைய விஷயங்கள் சொன்னால் நம்ப கூட முடியாது. நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் அவர் ஆர்ட் டைரக்டர் நினச்சிட்டு இருந்தேன். அவர் எனக்கு தெரியல, அது ரெஜிஸ்டர் ஆகல. அவர் தான் ஆர்ட் டைரக்டர் நினச்சிட்டு இருந்தேன். ஒரு வாட்டி அவர் கூப்பிட்டு செட்டு சூப்பராக இருக்குன்னு வேறு சொல்லி அவர் தேங்க்லாம் பண்ணார். அதை ஒரு நாள் வந்து ஷூட்டிங் முடிஞ்சு ஒரு நாள் Song முடிஞ்சோடனே டேரக்டர்கிட்ட சொன்னேன், சார் அவர் மட்டும் நான் ஆர்ட் டைரக்டர் நினச்சேன் சார், அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர் தெரியல சார். நான் அப்படியா சார் சிரிச்சிட்டே கேட்டார். அப்போ கேட்டேன், சார் யார் சார் அவர் பேர் என்ன சார்? அவர் பேர்ல எனக்கு தெரியாது சார், அவர் தான் அசிஸ்டன்ட். அவர் அதை சிரிச்சுக்கிட்டே சொன்னார். எனக்கு அது அவ்வளோ ஒரு கூலான ஒரு டேரக்டர் நான் பார்த்ததே கிடையாதுங்க. ராஜேஷ் சார் வந்து ஓரளவுக்கு என்னோடய ஃபஸ்ட்டு படங்கிறதுனால பாடி லாங்குவேஜ் தான் சொல்லித் தருவார். எஸ்ஆர் பிரபாகர் சார் ரொம்ப சீரியஸான ஒரு டேரக்டர், எல்லா சின்ன சின்ன விஷயங்களும் சொல்லி தருவார். அகமது வந்து கரெக்டாக என்ன வேணுமோ அப்படின்னுவார். ஆனால் இவர் வந்து அவ்வளோதான், ஆக்ஷன் மட்டும் தான் சொல்லுவார். நான் இன்ஃபேக்ட் ரெஜினாவே நிறைய இடத்துல கட்டுலாம் சொல்லியிருக்காங்க.
அது ஒரு நான் சூரியன்கிட்ட கேட்டே இருந்தேன், இது கரெக்டாக நம்ம பண்ணுறது கரெக்டாக அப்படின்னு. ஆனால் அது வந்து தனியாக ஒரு கான்ஃபிடென்ஸு நம்ம கிட்டேருந்து ஏதோ ஒரு விஷயம் அது புதுசாக ஒன்று எடுத்துகிட்டு வருது. அது இப்போ எடிட் பண்ணி பார்க்கும்போது அது தெரியுது. ஸோ அதில் எனக்கு கூட நிறையா கோஆப்ரேட் பண்ணது வந்து ரெஜினா தான். அந்த Song இப்போ எம்புட்டு இருக்கிற ஆசை வந்து பாவம் அந்த ஒரு பெரிய மன்சூர் என்ன சொன்னாங்க, அந்த ஒரு தண்ணி ஊற்றி அதில் உட்கார வச்சிட்டோம் அப்படின்னு. அவங்களுக்கு தெரியாது அந்த அதை பார்க்கறதுக்கு எவ்வளோ கூட்டம் வந்து தெரியுமா. நான் அந்த Song எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டோம். என்னோட இன்னொரு படத்தோட கேமராமேன்லாம் கிளம்பி வந்துட்டார், Balasubramaniam sir. So thank you Regina. அந்த பாட்டு அவ்வளோ நல்லா வந்திருக்குன்னா அதுக்கு அவங்க ஒரு மெயின் ரீசன். இமான் பிரதர், அவருக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி கேட்டேன், பிரதர் கதை கேட்டிங்களா அப்படின்னு. அப்போ சொன்னார், ஃபஸ்ட்டு டைம் எழில் சார் கதை சொல்லியிருக்காரு எனக்கு, கவலைப்படாதீங்க அப்படின்னாரு. அதே மாதிரி சூப்பர் ஹிட் சாங்ஸ் லாலா கட சாந்தி, இது உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா சொன்னீங்க. சரி விடுங்க, அடுத்த ரெண்டு படத்துக்கான மியூசிக் கொடுக்கணும் அவரு. Thank you brother. சூரியனை ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் கமிட் ஆனது வந்து கௌரவ படம் தான் ஃபஸ்ட்டு கமிட் ஆனது, லைக்காவோட ப்ரொடக்ஷன். அதுக்கப்புறமா வந்தது தளபதி, பொதுவாக என் மனசு தங்கம், தேரண்டல். அதுக்கப்புறமா தான் இந்த படம் கமிட் ஆனது. ஆனால் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகிறது இந்த படம். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, எழில் சாரோட ஸ்பீடு. அவர் வந்து ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர். 40 நாள் சொன்னார். அது தெரிஞ்சு 40 நாள் கூட என்னால் தான் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அந்த டான்ஸ் ஒரு 2-3 நாள் எக்ஸ்ட்ரா ஆச்சு. ஸோ இந்த படமாக இருக்கட்டும், இதுக்கு அடுத்த மூணு படமும் கமிட் ஆகும்போது ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம், இது கண்டினியூஸாக 3 படம் பண்ணும்போது ஒரே மாதிரி இருந்துருமோ அப்படின்னு. ஆனால் அது இல்லை, அது ரெண்டு பேரும் கான்ஷியஸாக எடுத்த டெசிஷன் தான். அவரோட ட்ராவல் பண்ணது ஒரு நல்ல நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். Thanks brother. Mansoor sir, Mansoor sir வந்து ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் சார். என்னென்னா கேப்டன் பிரபாகரன் தான் உங்களுடைய அந்த அந்த கேரக்டர் பார்த்து நான்லாம் பிரமிச்சு போய் உங்களுக்காகவே அந்த படம்லாம் 2 வாட்டி 3 வாட்டி பார்த்துருக்கேன். ஸோ உங்களோட ஒர்க் பண்ணது வந்து எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு சார். அண்டு நாங்கள் பண்ண எல்லா அடாவடித்தனத்தையும் பொறுத்துக்கிட்டு நான், ஏன்னா சாரும் கட்டு சொல்ல மாட்டார், ஆளாளுக்கு ஒரு பஞ்ச் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சூரியன் ஒன்று சொல்லுவார், அதை கவுண்டர் பண்ணதுக்கு யோகி பாபு ஒன்று சொல்லுவாப்புல. மன்சூர் சார் வந்து பாதி நேரம் அருவாளோடய வருவார். அது டம்மி அருவாள் வந்து உடச்சு போட்டார். இல்லை ஒரிஜினல் அருவாள் கொடுங்கடா, இவனுங்க ஆளாளுக்கு ஒன்று பேசுகிறானுங்க, நான் வெட்டாம விட மாட்டேன்னு அவர் அந்த கேரக்டராகவே இருந்தார். அதுக்கு நடுவில் ரோபோ அண்ணா ஏதாவது ஒன்று சொல்லுவார். அப்புறம் ரவி மரியா சார் அந்த அந்த சீனில் அவர் இருப்பார், அவர் ஒரு பயங்கரமாக ஓட்டுவார். ஸோ எங்கள் எல்லாரையும் பொறுத்துக்கிட்டதுக்கு thank you sir. அப்புறம் இவ்வளோ நேரம் ஸ்டேஜில் உட்கார வச்சதுக்கும் ரொம்ப மன்னிச்சுங்க. And Ashwin, thank you Ashwin, உங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப முக்கிய விஷயம். ரிஷா, லாலா கடைசாந்தி நான் அவங்களோட தான் டான்ஸ் ஆடினேன். 3 நாள் ஷூட் பண்ணோம். கடைசி நாள் வந்து ஒரு மூமெண்ட் எனக்கு வரவே இல்லை, <clears throat> வரவே இல்லை. மாஸ்டர் தினேஷ் மாஸ்டர் வந்து சார் இன்னும் கொஞ்சம் ஹெவியாக பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் ஹெவியாக பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தார். மாஸ்டர் எனக்கு இவ்வளோ தான் மாஸ்டர் வரும், எடுத்துக்கோங்க மாஸ்டர் அப்படின்ட்டு நான். அப்போ இவங்க வந்து நான் ஒரு சின்ன சீக்ரெட் சொல்லட்டுமா அப்படின்னாங்க. அப்புறம் சொன்னாங்க. அப்புறம் நான் ஆடினேன், அவங்க சொன்ன மாதிரி ஆடினேன், மாஸ்டர் ஓகே அப்படின்ட்டாரு. சொன்னாங்க பார்த்தீங்க அப்படின்னா சொன்னேன், முதல் நாளே சொல்லி தொலை வேண்டியதானங்க. அப்புறம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் முதல் 2 நாள் வந்து பேசவே இல்லையே அப்படின்னாங்க. So thank you jalebi. நானும் ஜாங்கிரியா, நானும் அவங்களும் ஒன்றா தான் அறிமுகமானோம் ஒரே படத்தில். ஸோ கண்டினியூஸாக அடுத்தடுத்த படங்கள். மன்சூர் சார் வந்து இந்த படத்தில் அவர் டான்ஸ் ஆடிருக்கார் அந்த லாலாக்கடை சந்தியில். ஆடியே ஆவேன்னு சொல்லி எனக்கு நான் டான்ஸ் ஆடணும்னு சொல்லி ஆடினார். அது அந்த சீக்கிரம் தான் சார், எது பண்ணாலும் நல்லா கொஞ்சம் ஹெவியாக பண்ணுங்க அப்படின்னாங்க. வேற ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச சீக்கிரட்டாக தான் இருக்கும். ஸோ வந்திருக்க பத்திரிகையாளர் அனைவருக்கும் நன்றி. நிறையா பின்னாடி behind the assistant directors, co directors and writers, அவங்க 2 பேரை பற்றி சொல்லி ஆகணும். 2 பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த் இந்த படத்துக்கு, அரவிந்தன் சாரும் ஜோதி அண்ணனும். அரவிந்தன் சார் வந்து டாக்கி எடுக்கும்போது வரவே மாட்டார், சாங் எடுக்கும்போது மட்டும் வந்துடுவார். ஜோதி அண்ணன் வந்து கரெக்டாக சீன் எடுக்கும்போது கரெக்டாக வந்துடுவார். ஸோ எல்லாருக்கும் நன்றி. இந்த படத்துக்கு பின்னாடி மே 12ஆம் தேதி ரிலீஸு. நல்லா இருந்தால் அன்றைக்கே எழுதுங்க, நல்லா இல்லைன்னா 3 நாள் தள்ளி கழித்து விமர்சனம் எழுதுங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாரையும் இந்த படம் திருப்திப்படுத்தும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த படம் பொறுத்த வரைக்கும் ரவி மரியா சார் சொன்ன மாதிரி எழில் சார் இருக்க பயமேன் தான். ஏன்னா முதல்ல மனம் கொத்தி பறவை, தேசிங் ராஜா, வெள்ளக்காரத்துறை, இப்போது இந்த திரைப்படம் தொடர்ச்சியாக அவருடைய இயக்கத்தில் வேலை செஞ்சிட்ருக்கேன். மொதல் படத்துலேருந்து சார் எப்போவுமே நான் உங்கள்கிட்ட கதை சொல்லணும், ஆஃபீஸ் வரீங்களா, நம்ம பேசலாம், டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு கூப்பிடுவார். ஒவ்வொரு முறையும் நான் வந்து அவருடைய ஆஃபீஸ்க்கு போய் கதை கேட்கறதுக்காக போவேன். கதையை தவிர்த்து நல்லா பிரியாணி ஆக்கி போடுவார். அந்த பிரியாணி நல்லா சாப்பிடுவோம். அப்புறம் கூட நல்லா நான்வெஜ் ஐட்டம்ஸ் நிறைய பல பல வகைகள் எல்லாம் செஞ்சு வைப்பாங்க, நல்லா சாப்பிடுவோம். அப்புறம் கதைன்னு சொல்ல ஆரம்பிப்பார் சார். கேட்பேன், தொடர்ச்சியாக போயிட்டே இருக்கும். அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஓடும். கதை சொல்லி பிடிப்பார். இதுதான் கதை அப்படின்னு சொல்லுவார். எனக்கு வந்து அது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இது வந்து ஒரு அப்படியே ஒரு தின் லைன் எடுத்துக்கிட்டு சார் வந்து இப்படி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி இது வந்து ஒரு கதை அப்படின்னு வந்து சொல்லி அவ்வளோ நம்பிக்கையோடு இருக்காரே அப்படின்னு வந்து நினச்சி பார்த்தேன். பட் மனம் கொத்தி பறவை படம் எடுத்து பார்த்த உடனே ஆனால் ஏதோ சொன்னாரே, ஆனால் பிரமாதமாக எடுத்தாரே அப்படின்னு வந்து தோணுச்சு. அந்த படமும் வெற்றி அடைந்தது. தேசிங் ராஜாவும் இதே மாதிரி தோணுச்சு, அந்த படமும் வெற்றி அடைந்தது. வெள்ளக்காரதுரையும் இதே மாதிரி தோணுச்சு, அந்த படமும் வெற்றி அடைந்தது. அதே போல் சரவணன் இருக்க பயமேனும் அப்படி தோணுது.
பட் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு அந்த ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு ஏற்படுது. காரணம், இத்தனை பேருடைய உழைப்பு அண்டு ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் அவங்க வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணியிருக்கிற விதம், இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியத்தை கொடுக்குது. ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் கூட சொன்னார், இவ்வளோ மல்டிபிள் ஆர்டிஸ்ட் வச்சுக்கிட்டு ஒரு ஃப்ரேமை கம்போஸ் பண்ணி அதை எடுக்கிறதேன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அவர் சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய புத்திசாலி எழில் சார். எந்த இடத்துல எப்படி ஆடியன்ஸோடைய பல்ஸுக்கு ஏற்ற மாதிரி எப்படி கியரை ஃபஸ்ட் கியர் எங்கே போடணும், செகண்ட் கியர் எங்கே போடணும் அப்படின்ற ஒரு கால்குலேஷனோட ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அந்த ஒரு ஓட்டத்துக்கு ஏதுவான ஒரு இசை தான் வந்து இந்த திரைப்படத்தை நாங்கள் கொடுக்க முயற்சி பண்ணியிருக்கோம். அண்டு இந்த திரைப்படத்தில் இப்போ நீங்கள் பார்த்த எம்புட்டு இருக்குது ஆசை, அது வந்து ஃபஸ்ட்டு பிரியாணி போடும்போது கம்போஸ் பண்ணது. அப்புறம் லாலா கடை சாந்தி, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் ஏதோ வாங்கி கொடுத்தாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு பாடலுக்கு பின்னாடியும் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இருக்குது. எல்லாமே சாப்பாட்டு விஷயங்கள் தான், கவலைப்படாதீங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அண்ட் யுகபாரதி அவர்கள் அவர்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுற ஒவ்வொரு Song கம்போசிங்கும் அவ்வளோ இனிதாக இருக்கும். என்னுடைய மனைவியே வந்து அடிக்கடி கோவப்படுவாங்க, என்னங்க ஸ்டுடியோ போனீங்கன்னா ஒரு எனக்கு ஃபோனே பண்ண மாட்டீங்களே, ஏன்னா உங்களுடைய ஃபோனை செக் பண்ணால் நிறைய டயல் நம்பர்ஸில் யுகபாரதி நம்பராகவே இருக்குங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற அளவுக்கு அதிகம் நான் வந்து ஒரு நாளில் வந்து பேசுறது யுகபாரதி அவர்கள்ட்ட தான். அவங்க வீட்டில் எப்படி கதைன்னு எனக்கு தெரியல, ஏன்னா எங்கள் வீட்டு கதை எப்படி. அண்டு 3 பேரும் உட்காந்து Song கம்போஸ் பண்ணுவோம். ரெகுலராக ஒரு மாலை நேரம் ஒரு 5 மணிக்கு தான் வந்து கம்போசிங் செஷன் ஆரம்பிப்போம். அப்போ ஆரம்பித்து இப்போ தான் இந்த படத்துக்கு ஃபஸ்ட்டு கம்போஸ் பண்ண Song தான் அந்த எம்புட்டு இருக்குது ஆசை. எப்போவுமே பொதுவாக எழில் சாரோட Song கம்போசிங்லாம் வந்து உட்காந்து கம்போஸ் பண்ணிவிட்டு அப்படி மௌனமாகவே இருப்பார். நம்மளுக்கு இது நல்ல டியூன் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம், ஆனால் அந்த நம்பிக்கை அவருக்கு வரலையேன்னு எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் நேரம் ஆகும், 6 மணி ஆகும், 7 மணி ஆகும். சரி, அப்புறம் வந்து கம்போஸ்லாம் பண்ணி முடிச்சுட்டு யுகபாரதியும் லிரிக்லாம் எழுதி கொடுப்பாரு. உட்காந்து பாடிலாம் முடிச்சுட்டு அவரை ரெக்கார்ட் பண்ணி பதிவு பண்ணி கொடுத்துருவோம். அடுத்த நாள் காலையில் 8 மணிக்கு சரியாக கால் வரும். அந்த 8 மணி என்ன அலாம் வச்சுருக்காருன்னு தெரில, அது கரெக்டாக 8 மணி, 8 மணிக்கு ஒரு பெல் வந்துச்சுன்னா ஓகே அது எழில் சார் அடிக்கிறாரு அப்படின்னு நாங்கள் நம்பலாம். அடுத்த நாள் மார்னிங் தான் வந்து ஃபோன் பண்ணி இந்த டியூன் ஓகே, இந்த டியூன் ஓகே இல்லை, இந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் வந்து அடுத்த நாள் காலையில் தான் வந்து தெரிவிக்கப்படும். அது ஒரு வானிலை அறிக்கை போது அதுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். அது நேற்று பண்ணோமே அந்த வேலைக்கு என்ன சொல்ல போகிறாரு, ஓகேயா ஓகே இல்லையான்ட்டு. ஸோ அந்த ஒவ்வொரு Song கம்போசிங்கும் அவர் வந்து அவ்வளோ சிம்பிளாக அதை நான் வந்து வச்சுக்குவார். அண்ட் ஒவ்வொரு Song ரெக்கார்டிங் செஷனும் அந்த ஸ்பேஸ் வந்து எங்களுக்கு கொடுப்பார். ஒர்க் பண்ணுற டெக்னீஷியன்ஸ் அனைவருக்கும் அந்த ஸ்பேஸ் கொடுப்பாரு. அண்ட் சூரி அவர்கள் அவர்களுடைய எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நான் ஆல்மோஸ்ட் நிறைய ஃபிலிம்ஸ் வந்து ஒர்க் பண்ணும்போது ஒவ்வொரு ஃபிலிமோடைய செஷன் பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் பண்ணும்போது வேறு வேறு செஷன் மாற்றினாலும் அதை தொடர்ச்சியாக ஒரே முகம் வந்துகிட்டே இருக்கும். அது வந்து சூரியோடைய முகமாக தான் வந்து இருக்கும். எனக்கே அது வந்து சம்டைம்ஸ் குழம்பிடும், நம்ம தப்பான ஃபோல்டர் திருப்பி அதே ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிட்டோமோ அப்படின்லாம் வந்து எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய திரைப்படங்கள் வந்து வேலை செய்கிறாரு. ப்ளஸ் அதில் வெரைட்டியோடையும் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த திரைப்படத்தில் டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அவுட்ஸ்டாண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காரு. And Udhayanidhi sir, Red Giant மூவிஸ்க்கு வந்து நாங்கள் அந்த ஒரு நன்றி கடன் எப்போவுமே எங்கள் சைட்லேருந்து உண்டு. எங்கே நாங்கள் மீட் பண்ணுறது வந்து நான், இயக்குனர் பிரபு சாலமன் அவர்கள், யுகபாரதி அவர்கள் எல்லாருமே சேர்ந்து. ஏன்னா மைனா என்ற ஒரு திரைப்படம் வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸும் ஏஜிஎஸும் சேர்ந்து அந்த திரைப்படத்தை வெளியிடலைன்னா இவ்வளோ பெரிய அந்த ஒரு பார்வை அந்த ஒரு திரைப்படத்துக்கு மேலே கிடைத்திருக்குமா அப்படின்றது சந்தேகமே. ஸோ அந்த நேரத்தில் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் சார். அந்த நன்றி உணர்ச்சி எப்போவுமே எங்கள் டீமுக்கு உண்டு. அண்டு ரொம்ப நாளாக அவரோட சேர்ந்து ஒரு படம் ஒர்க் பண்ணோன்ட்டு இருந்துகிட்டே இருந்தது. அது தள்ளி போயிட்டே இருந்தது. இப்போது இந்த திரைப்படம், இதுக்கு அடுத்து பொதுவாக என் மனசு தங்கம், அதுக்கப்புறம் இன்னொரு திரைப்படம், இது எல்லாமே வந்து இப்போ தொடர்ச்சியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் நிறையா திரைப்படங்கள் அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ணணுன்ற ஆசை இருக்குது. அண்ட் எல்லோரும் சொன்னது போல் இதில் ரொம்ப அழகாக ஆடியிருக்காரு, ரொம்ப அழகாக டான்ஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் முக்கியமாக லாலா கடை சாந்தி அண்ட் செம்ம ஜோறு அப்படின்ற ஒரு ட்ராக் நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போது நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க. அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஆடியிருக்காரு. இன்னும் உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா லெவலுக்கு, உங்களில் யார் அடுத்த உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராமே நடத்தலாம் போல இருக்குது. அந்த லெவலுக்கு ஆகிடும் கூடிய சீக்கிரம். அண்ட் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வந்திருக்கும் அனைத்து ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ச்சியாக உங்களுடைய அன்பு இல்லைன்னா நாங்கள்லாம் இல்லவே இல்லை. Thank you so much. Love you all.
என்னை விட வயதிலும் அனுபவத்திலும் மூத்த அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். இந்த திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் அவர்களுக்கும் ஹீரோ அவர்களுக்கும் மற்ற அனைவருக்கும் நன்றி சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் மட்டுமே நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ட்ரௌசர் பாண்டியன்ற ஒரு நடிகரை அறிமுகப்படுத்தியவர் இயக்குனர் அவர்கள். அவர் மறைந்த பிறகு எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, நீ உன் ஃபோட்டோ அனுப்பு, ட்ரௌசர் பாண்டியா ஃபோட்டோ எடுத்து அனுப்பு, வாய்ப்பு தருவாருன்ட்டு. ஆனால் அனுப்பியிருந்தேன். அந்த வாய்ப்பு இப்போ தான் கிடச்சிருக்கு. அந்த ஃபோட்டோ பார்த்தாரா இல்லையான்னு கூட தெரியாது, கொரியர் அனுப்பிச்சேன். இது உண்மையிலே நடந்த விஷயம். அதே மாதிரி ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஆஃபீஸ்க்கு நான் போயிருக்கேன். சார் பார்க்குறாரு, என்ன கதை விட்டாலும் ஓவராக கதை சொல்கிறான்னு. என்னென்னா, என் தந்தையார் பணிபுரிந்தது முரசொலி பத்திரிகையில் சீனியர் பைண்டர். அப்போ எங்கள் அப்பா லீவுக்கு ஒரு தடவை கூட்டு போப்பான்னு அப்போ கூட்டு போயிருந்தார். அந்த நிறுவனத்தில் பணிபுரி இருந்த ஒரு ஆசிரியர் வந்து தண்ணீர் தண்ணீர் படத்தில் வாத்தியாராக வந்திருப்பார். அவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு போட்டால் அன்றைக்கி அவர் லீவு பார்க்கல.
ஸோ ரெட் ஜெயண்ட் மூவிஸ்க்கு அந்த பில்டிங்கில் என்னுடைய காலை ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னால், இப்போ வயசாகி போச்சு தெரியுது, அதை ஏன் அதனால தான் உண்மையை ஒத்துக்கிறேன். 15 வருஷத்துக்கு முன்னாடியே என் காலை பதித்திருக்கிறேன். அப்போவே நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த ரெண்டு விஷயமும் ஒன்று கூடி இன்றைக்கி கிடச்சிது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி மேடையில் இருக்கக்கூடிய பல கலைஞர்கள் நான் சின்ன திரையில் பண்ணும் போதே பாராட்டு அவர்களால் வாங்கியிருக்கிறேன். இப்போ தனிப்பட்டு ஒவ்வொன்றும் சொன்னால் டைம் ரொம்ப லென்த்தாக போகுன்றதுனால இந்த நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்னை செலக்ட் பண்ணதுக்காக எழில் சாருக்கும் சரி, உதய் சாருக்கும் சரி ரொம்ப thanks. ஏன்னா சின்ன திரையில தான் வந்திருக்கோம், இப்போ தான் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்குள்ளே இவ்வளோ ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய விஷயம். சரவணருக்கு பயமேன் வந்து என்னோடய ஒரு ஃபஸ்ட்டு படம். என்னென்னா நான் வந்து ஷூட்டில் நடிக்கிறதை தாண்டி பார்க்குறதுக்காக போவேன். ஏன்னா டெய்லி ஒவ்வொரு புது புது பெரிய பெரிய காமெடி ஆர்டிஸ்ட்டாக வருவாங்க, ஜாலியாக இருக்கும் ஷூட்டில். எல்லாருமே வந்து நிறையா கற்றுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாதுல்ல, நம்ம போகிறோம். ஏன்னா அவங்க ஜாலியாக இருப்பாங்க, அவங்க கேரக்டருக்குள்ளே டக்குன்னு ஆக்ஷன் அப்படின்னு சொன்னோடனே அந்த கேரக்டருக்குள்ளே வந்துடுவாங்க, என்ன கேரக்டரோ. ஸோ அதெல்லாம் வந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ஷூட் வந்து. ஏன்னா யோகி பாபு சார், மன்சூர் அலிகான் சாருக்கு ஒரு கான்வர்சேஷன் அங்கங்கே நடக்கும். அது எங்களோட ஷாட் எல்லாமே ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஏன்னா யாருமே அந்த டைலாக் யார் முடிக்கிறதுனே ஒரு பெரிய போராட்டம் நடக்கும். அது மன்சூர் அலிகான் சாரா இல்லை யோகி சாரான்னு மாறி மாறி கவுண்டர் போட்டே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் உதய் சார் வந்து நான் நிறைய விஷயங்கள் வந்து இந்த படத்தில் வந்து டான்ஸு ரொம்ப அழகாக எஃபர்ட் போட்டுலாம் பண்ணியிருக்காரு, நிறையா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் மானிட்டர் பின்னெல்லாம் ஒரு வாட்டி, ஏன்னா அவர் ஷாட்டை மட்டும் இல்லை, அடுத்தவங்க ஷாட்டையும் வந்து பார்ப்பார், அடுத்தவங்க சீன்ஸ் கூட வந்து பார்த்துட்டே இருப்பார். நான் கேட்டேன், பரவாயில்ல செம்ம ஹீரோவாக இருக்கார், அடுத்தவங்க ஷாட்லாம் பார்க்குறாரு அப்படின்னு. இல்லை அவர் தான் ப்ரொடியூசர், அப்படி தான் ஷார்ட்ஸ்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டார் அப்படின்னு. சரி ஓகே, அந்த மாதிரிலாம் இருந்தது. அண்ட் ஓவராலாக வந்து எனக்கு ஒரு நல்ல experience. Thank you so much for the opportunity. And கண்டிப்பாக இது வந்து ஒரு ஃபன் ஃபில்டு காமெடி என்டர்டெய்னர் படமாக இருக்கும். சரவணருக்கு பயமேன் May 12. Please watch it on theatres. Thank you, thank you so much.